வணக்கம் அவர்களே. இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீர்கள். இந்த ரெண்டு பிள்ளைகள் வந்து முல்லைத்தீவுல பத்தாம் ஆண்டு படிக்கிற ரெண்டு பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டவசமாக அஹ், தண்ணீர்ல மூழ்கி விழுந்திருக்கிறார்கள். இங்க எல்லாருமே வந்து இந்த செய்தியை சாதாரணமாக தான் போடுவோம். ஆனா நாங்கள் இந்த தண்ணி சம்பந்தப்பட்ட ஏன் தொடர்ச்சியாக வந்து தண்ணி அப்படின்றத வந்து மிக கவனமாக நாங்கள் இருக்கணும், அது சம்பந்தப்பட்டு கொஞ்சம் கவனமா இருக்கணும் கூடிய காரணம் ஒரு காரணத்தை சொல்றேன். முதல் விஷயம், ஐந்து பூதம், தண்ணி மட்டும் இல்லை, அது நெருப்பா இருக்கட்டும் நிலமா இருக்கட்டும், இந்த ஐந்து பூதங்களுடைய வந்து நீங்க மிக கவனமாக இருந்து கொள்ளணும். அதுல முக்கியமாக தண்ணி. தண்ணி தான் வந்து இயற்கை சக்திகளை வந்து ஒன்றிணைச்சு ஒரு ஒரு- ஒரு டிரைவ் பண்ணி கொண்டு போற ஒரு பெரிய மிகப்பெரிய ஃபோர்ஸ்ன்னு சொல்லலாம். நீங்க உலகத்துல பார்த்தா தெரியும், ஆஹ் நாலுல மூன்று பங்கு வந்து தண்ணீர் தான். அப்படியெல்லாம் இருக்கிற அந்த தண்ணிக்கு வந்து இப்ப நவீன விஞ்ஞானத்திலே சொல்றாங்க, அதுக்கு அந்த மெமரி செல் வந்து தண்ணியில இருக்கா. இப்ப நீங்க உதாரணமா சொன்னால், நீங்க தேவையில்லாம யோசிச்சு கொண்டு நீங்க தண்ணி குடிச்சீங்கன்னு சொன்னாலே யோசிச்சு பா- பாருங்க, உங்களுக்கு பிறக்கடிக்கும், டக்குன்னு பிறக்கடிக்கும். அது ஏனெண்டா நீங்க யோசிக்கிறத வந்து அந்த தண்ணி என்ன சொன்னா பத்து மடங்கு கூட ஆக்கும். இல்லைங்களா? டக்குன்னு பத்து மடங்கு நூறு மடங்கு ஆக்கிடும். அதான் டக்குன்னு என்ன சொன்னா பிறக்கடிக்கிறோம். அதே போல அது அது அது- அது விக்கி சாரதா இருக்கட்டும், இல்லை கடல்ல போயிட்டு மூழ்கிறதா ஆக்கள் ஆக்களா இருக்கட்டும் சரி, இல்லை கிணத்துல போயிட்டு விழுகிறதா இருக்கட்டும் சரி, தண்ணியால வந்து நிறைய ஜா- இப்ப நீங்க நிக்கிற மாதிரி நிறைய உங்களுக்கு தெரியாம இருக்கு. இப்ப சில பல வருத்தங்கள், அதாவது ஆக்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா கொள்ற பல வருத்தங்களே தண்ணியால வாடுறது. அதாவது அது நீங்க எந்த தண்ணியாயும் இருக்கட்டும், தண்ணியால தண்ணி அந்த உடம்புக்குள்ள உங்க உடம்புக்குள்ள இருக்கிற தண்ணி தான் அது அதிகமா பயன்படுத்தும். அந்த தண்ணி எது பயன்படுத்தும்னு சொல்லி சொன்னா உங்களோட உணர்வு. இப்ப சில பேருக்கு வந்து மண்டை தொடர்ந்து அப்செட் ஆயிருக்கு. காரணம் என்னன்னு சொன்னா அவங்கள்ட்ட அந்த அந்த நீங்க சாதாரண பார்க்கலாம். இப்ப பௌர்ணமியில வந்து கடல் பொங்கும், அதேதான் மூளைக்குள்ள இருக்கிற தண்ணி தான் வந்து அந்த டைம்ல அந்த பிரச்சனையை கொண்டு வரும். மூளைக்குள்ள நீங்க பார்த்தா தெரியும், ரத்தத்துல சரி உடம்பிலேயே எழுபது எண்பது பெர்சன்டேஜ் வந்து தண்ணி தான். அப்ப தண்ணி இவ்வளவு சிம்பிளா வந்து கட்டுப்படுத்தும். அஹ் இந்த பிள்ளைகளோட விஷயத்திலையும் சரி இதுதான். இப்ப நீங்க கடல்ல போய் நின்று கொண்டு அஹ் கடல் தண்ணின்னு சொன்னா நீங்க அதை அமைதியான முறையிலையும் அது ஒரு அதுக்குரிய ஒரு மரியாதையோடு மட்டும் நீங்க நடத்தினா மட்டும்தான் அங்க தண்ணியில இருந்து நீங்க தப்பலாம். சரியா? நீங்க போய் கூவடிச்சு விளையாடுறதா இருக்கட்டும் சரி, செல்ஃபி எடுக்கிறதா இருக்கட்டும் சரி, எல்லாமே உண்மையிலேன்னா தண்ணியையும் சரி அந்த இயற்கை சக்தியை அவமரியாதை செய்யற மாதிரியான ஒரு விடயம். அங்க என்ன நடக்கும்னு சொன்னா அந்த அவமரியாதை நெகட்டிவ். இங்க ரெண்டு தான் இருக்கு, ஒன்று பாசிட்டிவ் நெகட்டிவ். உங்களால வந்து பாசிட்டிவா இருக்கலாம்னு சொல்லி சொன்னா நீங்க நெகட்டிவ் ஆனா அதான் அவ்வளவுதான். இயற்- இயற்கை அப்படிதான் இருக்கும். இயற்கைக்கு வந்து ஒரு நாளுமே இரக்கம் அப்படின்ற ஒன்று இல்லை. சரியா? அப்ப இங்க இங்க என்ன நடக்க போகுது? உங்களால பாசிட்டிவா தண்ணிக்கு பக்கத்துல இருக்கல, அது நடந்து கொள்ளலாம்னு சொல்லி சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்கா நெகட்டிவ் ஆகும். தண்ணி பக்கத்துல இருக்கு நெகட்டிவ். அந்த மெமரி செல் என்ன செய்யும்? அந்த நெகட்டிவை பத்து மடங்கு ஆக்கி அடுத்த பத்து அப்படியே நூறு ஆயிரம் மடங்கு ஆக்க போகுது. அப்ப என்ன நடக்கும்? மூழ்கி ஒன்று நெச்சாலே டக்குன்னு அது நடந்துரும். நேர் தண்ணி. இதே நீங்க நிலத்துல போய்க்கிறது நடக்கிற கொஞ்சம் குறைவா இருக்கு. வேற இடங்கள்ல அடுத்த வேற இப்ப நெருப்பு இதழ்கள்லாம் கொஞ்சம் உண்மையா குறையும். ஆனால் தண்ணி டக்குன்னு நடக்கும். ஏன்னு சொன்னா உங்களோட உடம்புக்குள்ளேயும் தண்ணி தான் இருக்குது, வழியிலையும் தண்ணி தான் இருக்குது. சரி, அந்த இடத்துல தண்ணி இருக்குது. சரி, அந்த தண்ணியில வர ஆபத்தையும் அதிகமா உங்களை பாதிக்கிறது மனிதர்கள்னு சொன்னா இதுதான் பிரச்சனை. ஒன்று நீங்க மைண்டை வந்து சரியா வச்சுக்கொள்ளணும். மற்றது என்ன, தண்ணிக்குரிய மரியாதைங்க சரியா கொடுத்தீங்கன்னு சொன்னா அது யோசிச்சு பாருங்க. இப்ப டக்குன்னு ஒன்று நெச்சதுக்கே உங்களை இவ்வளவு உங்களை கொல்லுதுன்னு சொல்லி சொன்னால் நீங்க அதை எவ்வளவு இந்த தமிழர்களே நல்லா கேணி கட்டிதான் கோயில்லன்னு சொல்லி சொன்னா இந்த நெகட்டிவை வந்து பாசிட்டிவா மாத்துறோம். அதாவது என்ன, நீங்க நல்ல எண்ணங்களோட தண்ணி பக்கத்துல போய் இருந்து அது ஒரு பாட்டு படிச்சோ இல்லை நல்ல விதம் அதை எடுத்து கொஞ்சம் தலையில குடிச்சோ இல்லை யோசிங்கன்னா அது உங்களுக்கு நூறு மடங்கு நல்ல சக்தியை தரும். ஆனா நாங்கள் என்ன செய்யறோம், இந்த வீணா போன பயத்தை கொண்டே வச்சு அந்த பயத்தை அதுகிட்ட கொடுத்து அதை இன்னும் பத்து நூறு மடங்காக்கி அதுவே எங்களை அடிச்சு கொள்ற மாதிரி பண்ணிக்கொள்றோம். அது உண்மையில துன்பம். ஒரு ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், அஹ் ஒரு சமூகத்துல கோயில் மாதிரி ஒரு இடத்துல அஹ் மூன்று பிள்ளைகள் இறங்கி நிக்குது அல்லது கா- பூ அடிச்சு அந்த டைமுக்கு வந்து காப்பாத்துற அளவுக்கு மக்கள் கோயில்ல இல்லைன்னு சொல்லி சொன்னால், அது ஒரு விடுமுறை நாளன்று அஹ் கோயில் அஹ் ச- சரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அறிவு எங்களுடைய மக்கள்கிட்ட எவ்வளவு இருக்குது, அல்லது நாங்கள் ஒற்றுமையாயோ இல்ல சமூகமாக கூட்டுணைகிறது எல்லாம் வந்து எவ்வளவு தூரம் இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். இப்ப உதாரணமா சிம்பிளா சொன்னா ஒரு சர்ச்சோ இல்ல மொஸ்குல வந்து இப்படி நடக்காது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா அங்க வந்து கூட்டு பிரார்த்தனை. நீங்க வடிவ கவனிச்சு பாத்தீங்கன்னா எல்லாமே கூட்டு பிரார்த்தனை சொல்லுவாங்க. என்ன எல்லாரும் சேர்ந்துதான் பிரார்த்தனை. அப்ப உங்க ஒரு ஆளுக்கு ஏதாவது நடக்குமா? தனியா நடக்காது. ஏன் டக்குனு வாங்கி காப்பாத்திடுவாங்க. ஆனா இங்க எங்க நாங்கள பொறுத்த என்ன, எல்லாம் தனித்தனியா கும்பிடுவோம். ஏன் வேண்டினதை வெளியில சொன்னா பிரச்சனை, அதனால பலிக்காது, அதாவது நடக்காதண்டே ஒரு டேர்ம் எழுதி வச்சிருக்காங்க ஆக்கள். சரி, அவன் என்ன சொன்னா என்ன, எங்க நாங்க எப்பவுமே தனித்தனியே தான், தனித்தனியே தான் வாழ்றது, தனித்தனியே தான் சாகுறது, தனித்தனியே தான் உழைக்கிறது, எல்லாம் தனித்தனியாக்கள். சரியா? அப்ப இந்த மாதிரி இருக்க இந்த மாதிரியான விடயங்கள் சமூகத்துல வந்து இயல்பா நடக்கத்தான் போகுது. சமூகம் வந்து கண்டுகொள்ளலாம், ரெண்டு நாளைக்கு சத்தம் போடும், மூன்று நாள் போயிடும். இப்ப நீங்கள் தான் உங்களை வந்து காப்பாற்றிக் கொள்ளணும். இந்த தண்ணியோட சேட்டை விடுறதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அதாவது தொடர்ச்சியாக சொன்னா இயற்கையோட சேட்டை விடுறதையே நீங்க நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா உங்களை விட அது பெரிய சக்தி, அவ்வளவுதான். அது ஏன்ன்றது காரணம் அவ்வளவுதான். இங்க ஆன்மீகமோ இல்லை இது ஒரு மதம் சம்பந்தப்பட்ட விடயமோ இல்லை, அடிப்படையா விஞ்ஞானத்தோடய சொல்லியிருக்கு. மண்டை படிச்சான்னு நினைக்கிறார்கள், மண்டை வீங்கினார்கள் கொஞ்சம் அதை தேடி பார்த்துக்கொள்ளுங்க. ஜப்பான்ல சயின்டிஸ்டாக்கள் வந்து பேர்கள் நீங்க தேடி பார்த்தீங்கன்னா வரும். அவங்க அதில் வச்சுக்கொண்டு ஒரு பேட்டர்ன் எல்லாம் எடுத்து போட்டுருக்காங்க. தண்ணி எவ்வளவு தூரம் சக்தி வாய்ந்தது, என்னென்ன விளையாட்டெல்லாம் காட்டும் அப்படின்றெல்லாம் பயங்கரமா அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி விஞ்ஞான ரீதியா போட்டிருக்கிறாங்க. இதை சரியா தெரிஞ்சா, அ- அ- இது தெரிஞ்சாலே நீங்க கவனமா இருந்து கொள்வீர்கள். அஹ் கூட அந்த மூழ்குறாக்கள் எல்லாம் யாருண்டா இந்த டீம் தான் போயிட்டு பயப்பட்டா அதை நீ பயத்தை நூறு மடங்கு ஆக்கி உங்களை உங்களை மூழ்கடிச்சு. அப்ப தண்ணிக்குள்ள இருக்க மிக கவனமா இருக்கணும். அதே போல கூ அடிக்கிறது, சேட்டை வரும், அது ஒரு நாலு பேரோட சேரைக்கு அது நடக்கும். ஆனா என்ன, நீங்க முதல்ல எங்க காட்டணும்னு சொன்னா இங்க தனி இடத்துல இருக்கிறவங்கள வட்டியான இடத்துல காட்டி. சரியா? தண்ணி மிக திருப்பியும் சொல்றேன், மிக பயங்கரமான ஒரு பொருள். உங்களுக்கு இங்க- இங்கத்த வரலாறே தெரியும்னு நினைக்கிறேன். தண்ணி எவ்வளவு தூரம் விளையாடினது, எங்க போராட்ட வரலாறுலயே தண்ணி எவ்வளவு தூரம் விளையாடி இருக்குன்றது உங்களுக்கு டீட்டெயிலா தெரிஞ்சிருக்கலாம். இல்லைன்னு சொன்னா ஞாபகப்படுத்தி பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி.